மனைக்கு அதிகாரத்தை சுத்தம் செஞ்சியா?
சண்டை.
உடுமாடி அது ஒண்ணு மீறி
ம்.
செய்ய விடுமா?
செய்யி.
மீறி
கோயிலுக்கு அம்மா கிட்ட.
இருக்கிறத சுத்தம் பண்ணுன்னு சொன்ன, சுத்தம் பண்ணாம விடாது. மேல இருக்கிறது துஷ்ட சக்திக்கு அதிகாரம் உள்ளதுன்னு சொன்ன.
ஆ.
நீ வரும் முன்ன அந்த மனையில என்ன நடந்ததுன்னு சொன்ன. எத்தனை தடங்கள் வந்தாலும் சரி, கொடுக்கிற மூலப்பொருளை கையில வை. என்னுடைய நாமத்தை சொல்லி தடங்கள் பல வந்தாலும் மீறி போய் அதை செய். மேல இருக்க துஷ்ட சக்தியை விளக்கணும். உன் மனையை சுத்தம் செய்யணும்னு சொன்ன. ஒதுங்கி நிக்கிற தெய்வத்தை உள்ளுக்குள்ள அழைக்கணும்.
சாமிக்கிட்டே போக விடலம்மா, விளக்கு ஏற்ற கொள்ள.
அம்மா இப்படிதாம்மா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் மீறி தான் நீ போகணும்னு சொல்கிறாங்களே.
நான் இருக்கிற இடத்த என்னை விட்டு வெளியே போனா உன்னை நிம்மதியா விடுவனா? நீ என் சன்னதிக்கு வரும் முன்னே அங்க அதுக்கு எச்சரிக்கை உண்டு. என் குங்குமம் போகும் முன்னே உனக்கு அங்க தடை இருக்கு.
ம்.
மண்ணுல விழுந்த கருவடி அது அவ்வளவு எளிதில் தள்ள முடியாது. கால நேர கூர்மையில கணக்கு ஒண்ணு போட்டு வச்சிருக்கு. அந்த கணக்காகப்பட்டது உயிர் பலி கொடுக்கணும்னு சொன்னேன். அந்த உயிர் பலியை மாத்தி அமைச்சு தரேன், காத்து தரேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்.
ம்.
பம்பு சண்டை நடந்தாலும் உயிருக்கு ஆபத்து கொடுக்க மாட்டேன்டி.
ம். ம்.
குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நேரங்காலம் சரியில்லை.
ம்.
3 எச்சரிக்கை கொடுத்திருக்க, 3 எச்சரிக்கை காத்துக்கிட்டு வரேன். வாடகை போகிறதுக்கு அது உயிரை மீட்டு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ம்.
பெருசா இல்ல சிறுசா அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற நேரமாகுதுடி இந்த நேரம்.
அம்மா வேணாம்மா.
தாயும் பிள்ளையும் அத்தனையும் அறவும் காத்து நிக்கிறேன்.
ம்.
நான் நிலையா வந்து நிக்கிறேன்டி.
சரிம்மா.
போகும் வேலையில என்னுடைய நாமத்தை சொல்லி எந்த இடைஞ்சலாக இருந்தாலும் அத்தனையும் நீ நிக்கிறது உண்மையா இருந்தா, எனக்கு முன்னாடி நீ வர்றது உண்மையா இருந்தா அத்தனையும் எனக்கு சங்கடம் இல்லாம எனக்கு செழுமையா இருக்கணும்னு சொல்லி வேண்டி என்னை அழைச்சிட்டு போ உள்ள.
ம். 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 சரிம்மா.